வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பும் அரை கப் பாசிப்பருப்பும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஒரு மூணு விசிலுக்கு வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ மேல் மாவுக்கு நான் வந்து கால் கப் பச்சரிசியும் கால் கப் உளுந்தும் எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்க போகிறேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூவை நம்ம வந்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். அதோட ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதை வந்து அந்த தேங்காய் பூ இருக்கிற பேனில் சேர்த்துட்டு ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா சேர்ந்து வர நேரத்தில் இன்னும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். இப்போ அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா இறுகி நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நல்லா ஆறினோடனே சின்ன சின்ன உருண்டைங்களாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவு வந்து இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். நிறைய பேர் வந்து மைதா மாவு சேர்த்து கூட இந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி வந்து உளுந்தும் அரிசியும் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த உருண்டைங்களை நம்ம வந்து இந்த மாவில் டிப் பண்ணி நம்ம வந்து பொரித்து எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்கள், எவ்வளோ அழகாக பொன்னிறமாக இருக்குது. சூப்பரான இந்த ஸ்வீட் ரெசிப்பியை சுகியனை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பபாய்.